சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எக்கோ பரிசோதனை மையத்தில் நிரந்தர மருத்துவர் நியமிக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. சிவகங்கையில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மானாமதுரை, திருப்பத்தூர், காளையார்கோவில், தேவக்கோட்டை, இளையான்குடி உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த நோயாளிகள் தினமும் சுமார் 800 பேர் சிகிச்சைக்காக வருகின்றனர். அதிக அளவில் பிரசவமும் நடைபெற்று வருகிறது. மேலும் கர்ப்பிணிகள் வயிற்றில் வளரும் சிசுவின் இதய துடிப்பு மற்றும் பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் மூச்சு திணறல் போன்ற இதய பாதிப்புகளின் அளவை பரிசோதனை செய்ய எக்கோ பரிசோதனை மையம் பயன்பட்டு வருகிறது. இந்நிலையில் மருத்துவமனையில் இயங்கி வரும் எக்கோ பரிசோதனை மையத்தில் முழு நேரமும் பணியாற்றும் வகையில் மருத்துவர்கள் இல்லாத நிலை நீடிக்கிறது. இதன் காரணமாக 3 நாட்களுக்கு ஒருமுறை எக்கோ பரிசோதனை செய்வதற்காக மருத்துவர்கள் வருகின்றனர். இதனால் அவசர காலத்தில் பெரும்பாலான நோயாளிகள் வெளியே தனியாரிடம் செலவு செய்து பரிசோதனை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள எக்கோ பரிசோதனை மையத்தில் முழு நேரமும் பணியில் இருக்கும் வகையில் தனி மருத்துவரை நியமிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டத்தை சிவகங்கை சேர்ந்தவங்க. எங்கள் ஊரில் வந்து மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இந்த மெடிக்கல் காலேஜில் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்ப சீரியஸான நோயாளிகளும் வந்து நிறைய வந்து சிகிச்சை எடுக்கிறாங்க. ஆனால் எக்கோன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது உடனடியாக ஸ்கேன் எடுக்கலாம், எக்கோ பார்க்கணும், கர்ப்பிணி பெண்களுக்கு பார்க்கணும். இங்கே வந்து கர்ப்பிணி பெண்களை ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் கொண்டுட்டு வந்துட்டு மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு வந்தாச்சுன்னு அப்படின்னாக்கா மெடிக்கல் காலேஜில் எந்த டாக்டருமே இருக்கிறதில்ல. எக்கோ டாக்டர் என்னாச்சு அப்படின்னாக்கா 3 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா வருவாங்கங்கிறது சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்க காலகட்டத்தில் இவங்க எப்படி வந்து காப்பாற்ற முடியும்? அவங்க வந்து கிராமப்புறங்களில் ரொம்ப சிரமப்பட்டு விவசாய குடும்பத்தில் உள்ள ஆளுங்க நிறைய வர்றாங்க. நிறைய வந்து தன் உயிரை வந்து செலவழிச்சு காப்பாற்ற முடியாத கண்டிஷனில் மெடிக்கல் காலேஜ் வர்றாங்க. அப்படி வரும்போது அந்த டிராக்டர் இருந்து அதை கவனித்து அதை செய்ய முடியாத போது எங்களுக்கு இங்கே மெடிக்கல் காலேஜ் இருந்தே வேஸ்ட்டாக தெரியுது. ஆகையால் இனி வரும் காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு செயலில் இருக்காமல் மெடிக்கல் காலேஜுக்கு நிரந்தரமாக ஒரு டாக்டரை போட்டு இருக்கிற விவசாய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்கிறேன்.